உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய அரசியல் ஆடுகளத்தின் முக்கியமான செய்திகள், நாம் பேசப்போகும் அரசியல் அலசல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி, இன்று வைரலாகும் செய்தி, அதாவது தலைப்புச் செய்திகளாக இன்று வெளியில் வந்த செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சியின் குடும்ப சண்டை. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பேட்டியை கொடுத்திருக்கிறார். அதில் மனம் திறந்து தனது குடும்பத்தை பற்றியும் தனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றியும் அன்புமணியால் தனக்கு ஏற்பட்ட கொடுமைகளை பற்றியும் விவரித்து பேசியிருக்கிறார். மனம் திறந்து பேசியிருக்கிறார். சில இடங்களில் அவரே கண்ணீர் வடித்திருக்கிறார். நமது தமிழ்நாட்டிலே பல அரசியல் களங்களை நாம் பார்த்தோம், பல அரசியல் கட்சிகளை பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம், முதுகில் குத்தியது, சொந்த மகனே தந்தைக்கு வந்து மிகப்பெரிய துரோகத்தை செய்த விஷயங்களெல்லாம் சரித்திரத்தில் தான் பார்த்திருக்கிறோம். அவுரங்கசீப்பை பார்த்திருக்கிறோம். ஆனால் நவீன அவுரங்கசீப்பாக இன்று தமிழ்நாடு அரசியலில் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த அன்புமணி அவர் தந்தையின் முதுகில் குத்திய விஷயத்தை அவர் தந்தையே விவரித்திருக்கிறார். என்ன விஷயம் சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொல்லியிருக்கார், வளர்த்த கடா மார்பில் பாய்ந்திருக்கிறது. அன்புமணியை சொல்கிறார், நான் வளர்த்த கடா மார்பில் பாய்ந்திருக்கிறது. இது எப்போ ஆரம்பித்தாருன்னு அவரே சொல்கிறார். என்னென்னு கேட்டிங்கன்னா, 6 வருஷத்துக்கு முன்னாடியே நான் டெல்லிக்கு போயிருந்தேன். அவர் எம்பியாக இருந்ததுனால அவருடைய கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருந்தேன். நான் அவர் கிளம்பும்போது என் பின்னாடியே வந்தவர், அப்பா நீங்கள் கட்சியை விட்டு ஒதுங்கிக்கங்க, ஏன்ட்ட கொடுத்துருங்கன்னு சொன்னார். 6 வருஷத்துக்கு முன்னாடியே. அன்னைக்கே நான் அழுதேன்.
6 வருஷத்துக்கு முன்னால் என்ன சொன்னார்னா, இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன். எப்போ சொன்னார்? 6 வருஷம் இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நான் ஒரு பதிலும் சொல்ல. விமானத்தில் ஏறணும், உட்காரணும். எனக்கு பின்னால் அவர் உட்கார்ந்தார். 2 சொட்டு கண்ணீர் விட்டேன். அது அந்த ஏர்கிராஃப்டில் கீழே விழுந்தது.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த குடும்பத்தை நம்பி ஏன் வைக்கிறாங்க, குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு ஏன் நினைப்ப வைப்பாங்கன்னா, குடும்பத்தை சேர்ந்தவன் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டான். அதனால தான் எல்லோரும் நேரு இந்திரா காந்தியை வச்சார், சொந்த மக நம்ம முதுகில் குத்த மாட்டாங்க அப்படின்னு. கருணாநிதி ஏன் stalin ஐ வச்சார்? கருணாநிதி stalin ஐ வச்சதுக்கும் அதுதான் காரணம். stalin எதுக்கு உதயநிதி வச்சுருக்காரு? சொந்த பிள்ளைங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கேரளா இதில் தெலுங்கானாவில் சந்திரசேகர் அவர் ஒரு மகளை தான் வச்சுருக்காரு. காரணம், முதுகில் குத்த மாட்டாங்க. என்டி ராமராவ் மருமகனை வச்சார். பக்காவாக சந்திரபாபு நாயுடு முதுகில் குத்தி என்டி ராமராவை கவுத்தாங்க. அது மாதிரி எப்போவாச்சும் மருமகன்கள் முதுகில் குத்துவாங்க. ஏன்னா அவர்கள் இரத்த பந்தம் உள்ளவர்கள் இல்லை. ஆனால் மகனும் மகளும் வந்து இரத்த பந்தம் உள்ளவங்க. அவங்க பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணதான் நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் சரித்திரம் இல்லை, இந்திய அரசியல்லையும் அவ்வளோ பெரிய சரித்திரமும் இல்லை. இன்றைக்கி லாலு பிரசாத் யாதவ் பையன் வந்துக்கிட்டு கட்சிக்கு தலைமை தாங்கிறார். ரெண்டாவது பையன், மொதல் பையன் பிரச்சனை பண்ணாருன்னு கட்சியை விட்டு விலக்கினார். ரெண்டாவது பையன் அவருக்கு விசுவாசமாக இருக்கார். ஆக வயதானவுடன் கட்சியையும் ஆட்சியையும் நம்ம குடும்பத்தில் கொடுப்போம்னு தான் நினைப்பாங்க. அப்படித்தான் ராமதாஸ் சொந்த பையன் நினச்சி தான் கொடுத்தார். இன்று அவர் கண்ணீர் வடிப்பது மனசுக்கே இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த வீடியோ பாருங்கள், அவர் கண்ணீர் வடிக்கிற வீடியோவை. இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் சொல்கிறார். அவருடைய மனைவியை அன்புமணி அவருடைய இவங்களை தாயை பாட்டிலில் வந்து அடித்தார் அப்படின்னு சொல்கிறார். தாயை அடித்தாருங்கிறதும் சொல்கிறார்.
முகுந்தன் சமாச்சாரத்தை பேசினாங்க எல்லாரும். பேசும்போது அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏம்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, அது பேசாமல் தானே இருந்திருப்ப அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதான். அங்கே உட்காந்துன்னு பாட்டிலை தூக்கி அம்மா மேலே அடித்தான். நல்ல வேளை அவங்க மேலே படலை, செவுத்துல பட்டுட்டு.
அதனால் 6 வருஷத்துக்கு முன்னாடியே கட்சியை பறிக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லிட்டார். தன்னுடைய மருமகள் என்னென்ன வேலை பண்ணாங்கங்கிறத அவர் சொல்கிறார். நான் தலைவராக இருந்தேன், அன்புமணியை இளைஞரணி தலைவராக வச்சேன், அவருக்கு பதவி கொடுத்துட்டேனே. ஆனால் அவருடைய மனைவி அன்பு இவங்க சௌமியா என்கிட்ட, நான் ஒரு இடத்துல தங்கியிருந்தேன், அமைதியை தேடி ஒரு இடத்துல தங்கியிருந்தேன். அங்கே வந்து அடுத்த மாதம் கல்யாண மண்டபம் ரெடி பண்ணிட்டேன், தலைவர் பதவியை என் புருஷனுக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் செயல் தலைவர்னு கொடுத்தேன். இந்த மாதிரி என்னை பயமுறுத்தி வாங்கினாங்க. அந்த பதவியை வாங்கினதே இப்படித்தான் அப்படின்னு அதையும் கண்ணீர் மல்க சொல்கிறார்.
மண்டபம் பார்த்துட்டேன், எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், தலைவரை மாற்றணும். 8 நாளில் சாதாரணமாக ஒரு பியூன் அல்லது ஒரு வேலைக்காரன், அந்த கம்பெனி வேலைக்காரனுக்கு கூட ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க. கொடுப்பாங்களா இல்லையா?
எல்லாத்தையும் விட கூட்டணியை பற்றி பேசுகிறார். ஏன்னா நாடாளுமன்ற சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து இவங்களை ராமதாஸ் அவங்கள போய் பார்த்து பேசிட்டாங்க. அதுக்கு ஒரு பெரிய அளவு பணம் பேசி அதை கொடுத்துட்டும் வந்துட்டாங்க. அந்த விழுப்புரம் சண்முகம்னு ஒருத்தர் இருக்கார் அதிமுகவில், அவரை வச்சு கொடுத்துட்டு வந்துட்டாங்க பணத்தை. கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் கூட்டணி மாறி போச்சு. அதிமுக தலைவர்களுக்கு ஒன்றும் புரியலை. பாஜக பக்கம் போயிட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. எப்படி மாறிச்சு? பணம் வாங்கிட்டாரே, நம்மக்கிட்ட ஒத்துக்கிட்டாரே, திடீர்னு ஏன் அங்கே மாறிச்சு அப்படின்னு இதுவரை யாருக்கும் புரியல. அந்த ரகசியத்தை இன்றைக்கி அவர் உடைத்திருக்கிறார் ராமதாஸ். என்ன உடைச்சிருக்காருன்னா, அதிமுகவோட கூட்டணி வரணும்னு தான் முடிவெடுத்தேன். ஆனால் வீட்டுக்கு வந்து அன்புமணி, நீ வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கலைன்னா நீ வந்து எனக்கு வந்து கொல்லி போட வேண்டியது வரும், உனக்கு முன்னாடி நான் செத்துருவேன்னு சொன்னதா, பயமுறுத்தினதா சொன்ன உடனே அவர் வாயடிச்சு போயிட்டார். பாசத்தால் அடித்திருக்கிறார். இவருக்கு மட்டும் பாசம் கிடையாது தந்தை மேலே, ஆனால் தந்தையை பாசத்தால் அடிச்சிருக்கார். எப்பவும் அப்படி தானே.
இதை நீங்கள் ஒத்துக்கலைன்னா கேளுப்பா, இதை ஒத்துக்கலைன்னா நீங்கள் தான் எனக்கு கொள்ளி வைக்கணும்.
பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. பெத்த மனத்தை குத்தி பார்த்துருக்கார், நான் செத்துருவேன். அதோட ராமதாஸ் அவுட் ஆகிட்டார், வேணாம் அப்படின்னு. அது எல்லாத்துக்கும் மேலே கூட்டணி வைக்கிறதுக்கு ராமதாஸின் காலை அன்புமணி ஒரு காலையும் பிடித்து கொண்டு, சௌமியா அன்புமணி இன்னொரு காலை பிடிச்சு கொண்டு கெஞ்சினாங்க. அதனால தான் பாஜகவுடன் கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டேன் அப்படின்னு, நான் எதுவுமே செய்ய முடியாதபடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
இந்த பக்கம் இவர் காலை தொடைய பிடிச்சினால, சௌமியா இந்த பக்கம்னால, அப்புறம் வேறு வழி இல்லாமல் அப்புறம் நாம நடந்தது.
இவர் சொன்னது உண்மைங்கிறது நான் எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம நீங்கள் அந்த கூட்டணி கட்சி பிரதமர் வந்தார், பாஜக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணின்னு வச்சு பிரதமர் வந்தார். அந்த பிரதமர் வரும்போது அன்புமணி வந்து annamalai காதில் சொல்கிறார், எங்கள் அப்பாவை கொண்டு போய் அவர்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணு, மோடிட்ட அவர் ஒத்துக்கலை, அவர் கொஞ்சம் இது பண்ணணும், சமாதானப்படுத்தணும்னு சொன்ன உடனே annamalai வந்து அவரை பிரதமர் பக்கத்தில் உட்கார வச்சு இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாரு ராமதாஸை. உடனே ராமதாஸ் கொஞ்சம் குஷியாயிட்டார். இன்றைக்கி அவர் சொல்லும்போது அன்னைக்கு அது ஞாபகம் வருகிறது. உண்மையிலேயே ராமதாஸ் விருப்பம் இல்லாமல் தான் இருந்திருக்கிறார். அவரை வந்து வற்புறுத்தி வச்சிருக்காரு, இவர் விருப்ப சம்மதிக்க வச்சிருக்காரு அன்புமணி. ஏன் அன்புமணிக்கு பாஜகவோட கூட்டணி சொல்லணும்னுதுன்னா, அவர் ஏற்கனவே சுகாதார அமைச்சராக இருக்கும்போது 5000 கோடி ஊழல், மருத்துவ கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து இது கூட அனுமதி கொடுத்ததில் மிகப்பெரிய ஊழல். அது பெரிய கேஸாக இருக்குது. அது சிபிஐயில் என்னைக்கு வெளியில் வருதோ அன்னைக்கு இவருக்கு பிரச்சனை. அதனால தான் இவர் எப்போவுமே பாஜக கூட கூட்டணி வச்சுட்டோம்னா நம்மளை காப்பாற்றிக்கலாம் அந்த வழக்கில் இருந்து அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவருக்கு மந்திரி ஆகணும் பழையபடி, அது ஒரு ஆசை. அதனால தான் அவர் இந்த எப்போ போயிட்டாலும் ராஜ்யசபா எம்பியை வாங்கி வச்சுக்குவார், எப்போவாச்சும் ஆட்சி பிரச்சனை வந்தால் பண்ணலான்னு. அதில் வேடிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜக க்ளீனாக சொல்லிட்டாங்க, உங்கள் மேலே வழக்கு இருக்குது, உங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சௌமியாவுக்கு வந்து தருமபுரியில் நிற்க வச்சாங்க. ராமதாஸ் சொல்கிறாரு, டாக்டர் ராமதாஸ், எங்கள் குடும்பத்து பெண்கள் யாருமே பொது இதுக்கு வரமாட்டாங்க, பொது மேடைகளுக்கு வரமாட்டாங்க, பொது வாழ்க்கைக்கு வரமாட்டாங்க. ஆனால் சௌமியா அவர்கள் பொது வாழ்க்கைக்கு எங்கள் விருப்பம் இல்லாமல் வந்து விட்டார். அவர் மந்திரியாக்கணுங்கிறதுக்காகத்தான் தருமபுரியில் நிறுத்தினார் அன்புமணி. கடவுள் வந்து வேறு மாதிரி சிந்தித்து விட்டான். அன்புமணி ராமதாஸுக்கு மந்திரி பதவி இல்லை, சௌமியா அவங்களுக்கும் ஒன்றும் தோற்று போயிட்டாங்க தருமபுரியில். இப்போ சௌமியா அவர்களுக்கு ராஜ்யசபா வாங்கிடலான்னு பார்த்தா ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலையே. பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி சீட்டு கொடுப்பாங்க, மந்திரி எப்படி கொடுப்பாங்க? அதனால் மந்திரி பதவியும் இல்லாமல் போய்விட்டது. மந்திரி பதவி வாங்குவதற்காகத்தான் இதை பண்ணாங்க. அப்புறம் ராமதாஸ் சொல்கிறாரு, அதிமுகவோட கூட்டணி சேர்ந்திருந்தா நாங்கள் ஒரு 2-3 இதில் நாங்கள் ஜெயிச்சிருப்போம், அவங்க ஒரு 5-6 இதில் அவங்களும் ஜெயிச்சிருப்பாங்க. அதையும் கெடுத்து விட்டார் அன்புமணி.